பழனி அடிவாரம் தேவஸ்தானம் பார்க்கிங் அருகே பேன்சி கடையில் மர்ம நபர் கடைக்குள் நுழைந்து கல்லாப்பெட்டியில் இருந்த பணத்தை திருடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது. அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான பழனியில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு வருகை தருகின்றனர். பழனி அடிவாரம் பகுதியில் செயல்பட்டு வரும் சரவணன் என்பவருக்கு சொந்தமான பேன்சி கடையில் அதிகாலையில் ஆட்கள் சேரில் அமர்ந்திருந்து தூங்கிக் கொண்டிருந்தபோது மர்மநபர் உள்ளே போய் கல்லாப்பெட்டியில் பணத்தை திருடியுள்ளார். காலையில் கடைக்கு வந்து உரிமையாளர் சரவணன் கல்லாப்பெட்டியை திறந்து பார்த்த பொழுது அங்கு வியாபாரம் செய்த பணம் 10,000க்கும் மேல் திருடி சென்றிருப்பது சிசிடிவி காட்சியில் தெரியவந்துள்ளது. உடனே பழனி அடிவாரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதையடுத்து போலீசார் மர்ம நபர் யாரென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் 3 கடைகளுக்கு மேல் மர்ம நபர் திருடியுள்ளது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. செய்திகளுக்காக பழனியிலிருந்து நாகராஜன்.